ஓம். மகாபாரதம் பகுதி 6. தலைப்பு துரோணர். பரத்வாஜர் என்கிற பிராமணருடைய புத்திரரான துரோணர் வேத வேதாந்தங்களை பூரணமாக ஓதிய பிறகு அஸ்திர பயிற்சியும் பெற்றார். பரத்வாஜருக்கு சிநேகிதனான பாஞ்சால தேசத்து அரசனுடைய குமாரனான துருபதனும் ஆசிரமத்தில் துரோணருடன் படித்து கொண்டிருந்தான். துரோணருக்கும் துருபதனுக்கும் நெருங்கிய சிநேகம் உண்டாயிற்று. தான் பட்டத்துக்கு வரும்போது துரோணருக்கு பாதி ராஜ்யம் கொடுப்பதாக கூட பால்ய உற்சாகத்தில் துருபதன் துரோணரிடம் கூறினான். ஆசிரமவாசம் முடிந்ததும் துரோணர் கிருபருடைய சகோதரியை விவாகம் செய்து கொண்டு அஸ்வத்தாமன் என்கிற குமாரனை பெற்றார். துரோணருக்கு மனைவியிடத்திலும் புத்திரனிடத்திலும் மிகுந்த பற்று. இதனால் எப்படியாவது தனம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற ஆசை துரோணரை பிடித்தது. பரசுராமர் தம்முடைய பொருட்களையெல்லாம் பிராமணர்களுக்கு கொடுத்துவிட்டு போவதாக கேள்விப்பட்டு அவரிடம் போனார் துரோணர். துரோணர் போய் சேருவதற்கு முன்பாகவே பரசுராமர் தானங்களையெல்லாம் செய்துவிட்டு வனம் போகும் தருவாயில் இருந்தார். துரோணர் சென்று பரசுராமரிடம் கேட்டபோது, பிராமண சிரேஷ்டனே, உனக்கு நல்வரவு. எனக்கிருந்த பொருளை அனைத்தையும் நான் கொடுத்து விட்டாகிவிட்டது. இப்போது இந்த சரீரமும் என் அஸ்திர சாஸ்திரங்களும் தான் மிச்சமாய் உள்ளன என்றார். துரோணர், முனிவரே, அஸ்திரங்களையாவது எனக்கு பூரணமாக உபதேசிக்க வேண்டுமென்று பரசுராமரை கேட்டு அவ்வாறே பரசுராமரிடமிருந்து அஸ்திர வித்தைகளை பெற்றுக்கொண்டார். பிறகு பாஞ்சால தேசத்து ராஜா இறந்து போக அவருடைய இளவரசனான துருபதனுக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பட்டது. இதை அறிந்து துரோணர், துருபதன் தன்னிடம் பால்ய பிராயத்தில் பாதி ராஜ்யம் கொடுப்பதாக சொல்லியிருந்தானே, பெருஞ்செல்வமாவது துருபதனிடமிருந்து அடையலாம் என்று துரோணர் பாஞ்சால தேசத்திற்கு சென்றார். துரோணர் பாஞ்சால தேசம் சென்று துருபதனை சந்தித்து தான் உன்னுடைய பழைய சிநேகிதன் என்று தன்னை அறிவித்து கொண்டார். துருபதனுக்கு துரோணர் வந்தது பிடிக்கவில்லை. ஐஸ்வர்ய கர்ப்பம் நிரம்பியவனாக அவன் கோபம் கொண்டு, பிராமணரே, இந்த நடத்தை உமக்கு தகுந்ததல்ல. சிநேகிதன் என்று என்னை எவ்வாறு நீ கூறத் துணிந்தீர்?
சிம்மாசனத்திலிருந்து அரசாட்சி செய்யும் நான் எங்கே? அதிர்ஷ்டமும் செல்வமும் இல்லாத ஒரு சாதாரண மனிதனுக்கு எவ்வாறு சிநேகம் என்று சொல்லிக்கொள்ளக்கூடும்? மந்த புத்தி உள்ளவரே, ஏதோ ஒரு காரணத்தை பற்றி உண்டான பால்ய பழக்கத்தை நீர் ஆதாரமாக வைத்துக்கொண்டு ராஜ்யபாரத்தை வகிக்கும் ஓர் அரசனிடம் சிநேகம் பாராட்டாதீர்கள். தரித்திரன் தனவானுக்கும், மூர்கன் வித்வானுக்கும், பயந்தவன் சூரனுக்கும் எப்படி நண்பனாவான்? ஐஸ்வர்யம் சமமாக இருந்தால்தான் சிநேகம். ராஜ்யமில்லாதவன் ராஜாவுக்கு சிநேகிதன் ஆக மாட்டான் என்று அகங்காரம் நிறைந்த பொறுக்க முடியாத மொழிகளைச் சொல்லி துரோணரை அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டான். துரோணர் கோபமும் வெட்கமும் மேலிட்டு ஒரு பேச்சும் பேசாமல் உள்ளத்தில் ஒரு நிச்சயம் செய்து கொண்டு அஸ்தினாபுரம் சென்றார். அஸ்தினாபுரத்தில் தம் மைத்துனர் கிருபர் வீட்டில் யாருக்கும் தெரியாமல் மறைவாக இருந்தார். ஒரு நாள் ராஜகுமாரர்கள் நகரத்துக்கு வெளியில் பந்து விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்போது விளையாடி கொண்டிருந்த பந்தும் யுதிஷ்டிரனுடைய மோதிரமும் அங்கிருந்த ஒரு கிணற்றில் விழுந்துவிட்டது. எல்லோரும் கிணற்றை சுற்றி கொண்டு நிர்மலமான தண்ணீரில் மோதிரம் பளிச்சென்று தெரிவதை பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் ஒரு பிராமணர் அவ்விடம் வந்து நின்றார். அவர்தான் துரோணர். ராஜகுமாரர்களை பார்த்து, ராஜகுமாரர்களே, நீங்கள் பாரத வம்சத்தில் பிறந்த சத்திரியர்கள். பந்தை ஏன் எடுக்க முடியவில்லை? நான் அஸ்திரத்தை கொண்டு எடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று துரோணர் கேட்டார். பிராமணரே, பந்தை நீர் எடுத்தால் கிருபர் வீட்டில் போஜனத்தை அடைவீர் என்று யுதிஷ்டிரன் சிரித்து கொண்டே சொன்னதும், துரோணராகிய அந்த பிராமணர் ஒரு குச்சியை எடுத்து அஸ்திரத்துக்கு வேண்டிய மந்திரத்தை சொல்லி தண்ணீரில் வீசி எறிந்தார். அது பந்தை தேடிச் சென்று அதில் பற்றி கொண்டது. பிறகு வேறு குச்சிகளை ஒன்றன் பின் ஒன்றாக அவ்வாறே தண்ணீரில் போட ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து நீண்டு நின்றன. மேல் குச்சியை பிடித்து எடுத்து பந்தை எடுத்து கொடுத்தார். மிக ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் கொண்ட ராஜகுமாரர்கள் மோதிரத்தை எடுக்கச் சொன்னார்கள். துரோணர் ஒரு அம்பை எடுத்து வில்லில் தொடுத்து கிணற்றில் எறிந்தார். அது மோதிரத்தை குத்தி மேலே கிளப்ப பிராமணர் மோதிரத்தை எடுத்து கொடுத்தார். இந்த செயலை பார்த்து வியந்து, பிராமணரே நமஸ்காரம், நீர் யார்? உமக்கு எங்களால் ஆகக்கூடியது ஏதேனும் உண்டா என்று ராஜகுமாரர்கள் அனைவரும் அவரை வணங்கினார்கள். ராஜகுமாரர்களே, பீஷ்மரிடம் சென்று நான் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார்.
ராஜகுமாரர்கள் பீஷ்மரிடம் சென்று சொன்னார்கள். ராஜகுமாரர்கள் சொன்ன குறிகளினின்று பீஷ்மர் அவர்களை கண்ட பிராமணர் புகழ்பெற்ற துரோணர் என்று தெரிந்து கொண்டு பாண்டவ கௌரவர்களுக்கு இனி கொடுக்கப்பட வேண்டிய பயிற்சியை தரக்கூடிய ஆசிரியர் அவரே என்று தீர்மானித்தார். துரோணரை விசேஷ மரியாதையுடன் அழைத்து ராஜகுமாரர்களை அவரிடம் ஆயுத பயிற்சி பூர்த்தி செய்து கொள்ள அமைத்தார். கௌரவ பாண்டவர்களுக்கு ஆயுத பயிற்சி தந்து முடிந்ததும் துரோணர் குருதட்சணையாக துருபதனை உயிரோடு பிடித்து வர வேண்டும் என்று கர்ணனையும் துரியோதனனையும் அனுப்பினார். அவர்களும் சென்றார்கள். ஆனால் அது அவர்களால் முடியவில்லை. அதன் பின் அர்ஜுனனுக்கு கட்டளையிட்டார். அவன் போய் யுத்தம் செய்து துருபதனை மந்திரியுடன் பிடித்து வந்து துரோணரிடம் சமர்ப்பித்தான். அப்போது துரோணர் புன்னகையுடன் துருபதனை பார்த்து சொன்னார், வீரனே, உன் உயிருக்கு அபாயம் வந்தது என்று பயப்படாதே. பால்யத்தில் என்னோடு விளையாடி சிநேகமாக இருந்து பிறகு என்னை மோசமும் அவமானமும் செய்தாய். ராஜாவுடன் சிநேகம் செய்ய வேண்டுமானால் ராஜாவாக இருக்க வேண்டுமென்றாய். அதற்காக உன்மேல் இந்த யுத்தம் நான் செய்ய வேண்டியதாயிற்று. ஆனால் நான் மறுபடியும் உன்னுடன் சிநேகத்தையே விரும்புகிறேன். பாதி ராஜ்யத்தை உனக்கு கொடுக்கிறேன். என்னுடன் நீ சிநேகிதனாக இருப்பதற்கு உனக்கு சாம்ராஜ்யம் வேண்டுமல்லவா? ஆகையால் கொடுக்கிறேன், வைத்துக்கொள் என்று துரோணர் சொன்னார். துருபதன் தன்னை அவமதித்து சொன்ன சொல்லை துரோணர் இவ்வாறு ஞாபகப்படுத்தினார். துருபதன் வெக்கம் மேலிட்டு தலைவணங்கி நின்றான். அவமானப்படுத்தினது போதும் என்று துரோணரும் அவனுக்கு எல்லா மரியாதைகளையும் செய்து அனுப்பினார். துருபதனுடைய கர்வம் இவ்வாறு அடங்கிற்று. கோபமும் சாத்திரமும் பழிக்கு பழி வாங்கி முடிவடைவதில்லை, வளர்ந்து கொண்டே போகும். அதனாலேயே அவனுடைய சாத்திரமும் அதிகமாயிற்று. துரோணரை கொல்லக்கூடிய ஒரு மகனும் அர்ஜுனனை மணம் புரியக்கூடிய ஒரு மகளும் தனக்கு உண்டாக வேண்டுமென்று அநேக விரதங்களிருந்து அவ்வாறே திருஷ்டுத்யும்மனையும் திரௌபதியையும் பெற்றான். திருஷ்டுத்யும்மனே பின்னாளில் பாரத யுத்தத்தில் எவராலும் எதிர்க்க முடியாத துரோணரை எதிர்த்து கொன்றது. இது யுத்த காண்டத்தில் வரும். அரக்கு மாளிகை. பீமசேனனுடைய தேக பலத்தையும் அர்ஜுனனுடைய சாமர்த்தியத்தையும் கண்டு துரியோதனனுக்கு பொறாமை வளர்ந்து கொண்டே போயிற்று. துரியோதனனுக்கு கர்ணனும் சகுனியும் சதி ஆலோசனைக்காரர்களாக அமைந்தார்கள். தகப்பன் திருதராஷ்டிரன் அறிவு படைத்தவன். தம்பியின் மக்களிடத்தில் பிரியம் உண்டு. ஆனால் தன் மக்களிடத்தில் பற்று அதிகம், மனோபலம் கிடையாது.
தெரிந்தே துரியோதனனுக்காக தவறான வழியில் செல்வான். துரியோதனன் அநேக உபாயங்கள் செய்து பாண்டவர்களை கொல்ல பார்த்தான். விதுரனுடைய ரகசியமான உதவியை கொண்டு பாண்டவர்கள் உயிர் தப்பி வந்தார்கள். நகரத்து ஜனங்கள் பாண்டவர்களை புகழ்ந்தார்கள். நாற்சந்திகளிலும் சபைகளிலும் யுதிஷ்டிரனே ராஜாவாக தகுந்தவன் என்று பேசி வந்தார்கள். திருதராஷ்டிரன் பிறவி குருடன் ஆகையால் அவன் பட்டாபிஷேகம் பெறவில்லை. ராஜ்யத்தை தன் சுவாதீனத்தில் இப்போது அவன் வைத்து கொண்டிருப்பது நியாயமில்லை. பீஷ்மர் சத்திய சாந்தர், ராஜ்யம் தமக்கு வேண்டாம் என்று சபதம் செய்து விட்டார். ஆகையால் யுதிஷ்டிரனுக்கே பட்டாபிஷேகம் செய்விக்க வேண்டும். அவனே கௌரவர்கள் வம்சத்தையும் நாட்டையும் தர்மமாக நடத்துவான் என்று எங்கு பார்த்தாலும் ஜனங்கள் கூடி கூடி பேசி வந்தார்கள். துரியோதனனுக்கு இந்த பேச்சை சகிக்க முடியவில்லை. மனக்கொதிப்பு அடைந்தான். துரியோதனன் திருதராஷ்டிரனை தனியாக பார்த்து அவனிடம் சொன்னான், பிதாவே, நகரத்து ஜனங்கள் தாறுமாறாக பேசுகிறார்கள். உம்மையும் பீஷ்மரையும் கூட அவர்கள் மதிக்கவில்லை. யுதிஷ்டிரனுக்கே உடனே ராஜ்யாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று பேசி வருகிறார்கள். இது நமக்கு பேராபத்தாக முடியும். கண் தெரியாமல் நீர் ராஜ்யம் இழந்தீர். உமது தம்பி அரசனானான். அவனுக்கு பின் யுதிஷ்டிரன் பட்டம் பெற்றால் பிறகு எங்களுக்கு என்றென்றைக்கும் ராஜ்யம் கிடையாது. அவனுக்கு பின் அவன் மகனுக்கே போகும். நாங்கள் எங்கள் மக்கள் உலகத்தில் அவமதிக்கப்பட வேண்டியதுதான். அன்னத்திற்கு கூட பிறரை அண்ட வேண்டியதாகும். அதைவிட நரகமே மேலாகும். இதை கேட்ட திருதராஷ்டிரன் சிந்திக்கலானான். மகனே, நீ சொல்வது சரி. ஆயினும் யுதிஷ்டிரன் தர்மம் தவறாதவன். எல்லோரிடத்திலும் அன்பு வைத்திருக்கிறான். அவனுடைய தகப்பனாரைப் போலவே சிறந்த குணமுள்ளவன். ஜனங்கள் எல்லோரும் அவனை நேசிக்கிறார்கள். அவனை நாம் எவ்வாறு எதிர்க்கக்கூடும்? அவனுக்கு சகாயம் அதிகமாக இருக்கிறது. தம்பி பாண்டு இருந்த காலத்தில் மந்திரிகள் எல்லோரும் அவனால் நன்றாக ஆதரிக்கப்பட்டார்கள். சேனை தலைவர்களும் வீரர்களும் அவர் குடும்பத்தாரும் அவ்வாறே ஆதரிக்கப்பட்டனர். பாண்டுவோடு பழகிய ஜனங்கள் எல்லோரும் யுதிஷ்டிரன் சார்பாகத்தான் இருப்பார்கள். நாம் அவர்களை எதிர்த்து வெல்ல முடியாது. நாம் அதர்மம் செய்தால் நம்மையும் நம்மை சேர்ந்தவர்களையும் நகரத்து ஜனங்களே கொல்வார்கள் அல்லது ஊரை விட்டு வெளியேற்றி விடுவார்கள். நாம் உலகத்தின் பழியை சம்பாதிப்போம் என்றான். துரியோதனன் தன் பிதாவான திருதராஷ்டிரனிடம் கூறினான், நீர் பயப்படுவது சரியல்ல.
பீஷ்மர் எந்த கட்சியிலும் சேரமாட்டார். அஸ்வத்தாமன் எனக்கு வேண்டியவன். துரோணர் தம்முடைய புத்திரனை விட்டு விட்டு வேறு கட்சிக்கு போக மாட்டார். அஸ்வத்தாமனுடைய மாமனாகிய கிருபன் நம்முடைய பக்கத்தில்தான் இருப்பார். விதுரர் நம்மை வெளிப்படையாக எதிர்க்க முடியாது. அவருக்கு நம்மை எதிர்க்கும் சாமர்த்தியம் இல்லை. பாண்டவர்களை இப்போதே வாரணாவதத்திற்கு அனுப்பிவிடும். இதில் ஒன்றும் தவறு நேராது. என் துக்கத்தை நான் பொறுக்க முடியாது. உள்ளம் பிளக்கிறது. இரவில் தூக்கமில்லாமல் செய்கிறது. நான் உயிருடன் இருக்க முடியாது. இவர்களை வாரணாவதத்திற்கு அனுப்பிவிட்டு நாம் நம் கட்சியை பலப்படுத்திக் கொள்வோம் என்றான் துரியோதனன். பிறகு பல ராஜநீதி நிபுணர்களை தன் கட்சியில் சேர்த்து கொண்டு அவர்களையும் தகப்பனிடம் சொல்ல வைத்தான் துரியோதனன். முக்கியமாக சகுனியின் மந்திரியாகிய கணிகன் துரியோதனனுடைய ஆலோசனைக்கு ஆதரவாக திருதராஷ்டிரனுக்கு உபதேசம் செய்தான். சொல்ல வேண்டியதையெல்லாம் உதாரணங்களுடனும் பிரமாணங்களுடனும் சொல்லிவிட்டு, ராஜாவே, செல்வம் உள்ளவன்தான் சிறந்தவன். பாண்டு புத்திரர்களிடமிருந்து உம்மை காத்து கொள்ளும். பாண்டவர்கள் உம்முடைய சகோதரனுடைய புத்திரர்கள். ஆனால் பின்னால் வருத்தப்படாமல் இருக்குமாறு முன் ஜாக்கிரதையாக இருப்பீராக. அரசனே, அவர்கள் மிகுந்த பலமுள்ளவர்கள் என்றான் கணிகன். நான் சொன்னதை கேட்டு என் மேல் கோபம் கொள்ளத்தகாது. அரசன் எப்போதும் தன்னுடைய பராக்கிரமத்தை பிறர் குறைக்க இடம் கொடுக்கக்கூடாது. ராஜகாரியங்களை ரகசியமாக வைத்து கொள்ள வேண்டும். ஒரு காரியத்தை ஆரம்பித்த பிறகு அதை செவ்வையாக நிறைவேற்றாமல் இருக்கக்கூடாது. தைத்த முள்ளை சரியாக எடுக்காமல் போனால் நீடித்த புண்ணை உண்டாக்கும். பராக்கிரமுள்ள விரோதிகளை அழித்துவிட வேண்டும். சத்ரு பலவீனனாக இருந்தாலும் அவனை அலட்சியம் செய்யக்கூடாது. சிறிய நெருப்பு வனம் முற்றிலும் பரவி எரித்துவிடும். உபாயங்களினால் சத்ருவை கொன்றுவிட வேண்டும். தயை காட்டத்தகாது. அரசனே, பாண்டு புத்திரர்களிடமிருந்து உம்மை காத்து கொள்ளும். அவர்கள் மிகுந்த பலமுள்ளவர்கள் என்று சகுனியின் மந்திரி மேலும் மேலும் விடாமல் போதித்தான். துரியோதனன் திருதராஷ்டிரனுக்குச் சொன்னான், நான் ராஜ சேவகர்களுக்கு திரவியமும் வெகுமதிகளும் கொடுத்து சந்தோஷப்படுத்துகிறேன். அவர்கள் நமக்கு சகாயமாக இருப்பார்கள். எல்லா மந்திரிகளும் என் சுவாதீனத்தில் இருக்கச் செய்கிறேன். நீர் நயமாகச் சொல்லி பாண்டவர்களை வாரணாவதம் அனுப்பிவிட்டால் பிறகு நகரமும் நாடும் நம்முடைய முழு சுவாதீனமாகும். எல்லோரும் நம்முடைய கட்சிக்கு வந்து விடுவார்கள். ராஜ்யம் நம்முடைய கையில் நன்றாக நிலையாக நிலைத்த பிறகு பாண்டவர்கள் திரும்பி வரலாம். அப்போது நமக்கு அவர்களால் அபாயம் ஏதுமில்லை.
இவ்வாறெல்லாம் பலர் ஒரே விதமாகச் சொல்லவும் திருதராஷ்டிரன் மன உறுதி இழந்து மகனுடைய ஆலோசனைக்கு சம்மதித்தான். வேண்டிய ஏற்பாடுகளும் நடந்தது. பாண்டவர்களுடைய காதில் விழும்படியாக வாரணாவத நகரத்தின் அழகை பற்றி மந்திரிகள் பேசலானார்கள். அவ்விடம் சிவபெருமானுக்கு பெரிய உற்சவம் மிகச் சிறப்பாக நடக்கும் என்பதை எடுத்துச் சொன்னார்கள். அங்கே போக வேண்டும் என்று பாண்டவர்களே கேட்கும்படி செய்தார்கள். கட்டாயம் போய் உற்சவத்தை பார்த்துவிட்டு வாருங்கள். அவ்விடம் உள்ள ஜனங்கள் உங்களை பார்க்க பிரியப்படுகிறார்கள். அவர்களை திருப்தி செய்து வாருங்கள் என்று திருதராஷ்டிரனும் மிக்க அன்பு பாராட்டுவதைப் போல சொன்னான். பீஷ்மர் முதலிய பெரியோர்களிடம் விடைபெற்று கொண்டு பாண்டவர்கள் வாரணாவதம் போனார்கள். துரியோதனனுக்கு பேரானந்தம். குந்தியும் அவன் புத்திரர்களையும் வாரணாவதத்தில் தொலைத்துவிட சகுனியும் கர்ணனும் துரியோதனனும் ஆலோசனை செய்தார்கள். புரோசனன் என்னும் மந்திரியை வரவழைத்து அவனுடன் கலந்து ஆலோசித்து ரகசியமான முடிவுக்கு வந்தார்கள். அவனும் எல்லாம் செய்து முடிப்பதாக வாக்கு கொடுத்து போனான். பாண்டவர்கள் வாரணாவதம் போய் சேருவதற்கு முன்னாலேயே புரோசனன் வேகமாக வாகனத்தில் ஏறிச் சென்று அந்நகரம் போய் சேர்ந்தான். பாண்டவர்களுக்கென்று ஒரு அழகிய மாளிகையை நிர்மாணித்தான். சணல், குங்கிலியம், மெழுகு, நெய், எண்ணெய், கொழுப்பு, அரக்கு இவைகளோடு மண்ணை கலந்து தீப்பிடிக்கத்தக்க சரக்குகளையே சேர்த்து மாளிகை கட்டினான். சுவர்களுக்கு பூசிய பூச்சும் தீப்பிடிக்கத்தக்கதாகவே செய்தான். ஆங்காங்கே எளிதில் நெருப்பு பற்றி கொள்ளும்படியாக பொருள்களை சாமர்த்தியமாக பல இடங்களில் வைத்து நிரப்பினான். மனத்தை கவரும்படியான ஆசனங்கள் சயனங்களும் ஏற்பாடு செய்தான். மாளிகை முற்றிலும் தயாராகும் வரையில் பாண்டவர்களை ஊரில் சந்தேகமின்றி தங்கியிருக்க வசதிகள் செய்தான். பாண்டவர்கள் அரக்கு மாளிகையில் வந்து தங்கி இரவில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு தீ வைத்துவிட தீர்மானித்தான். பல நாட்கள் சுகமாக மாளிகையில் அவர்கள் இருந்த பின் ஊராருக்கு எந்த விதத்திலும் தெரியாதபடி வீட்டுக்கு நெருப்பு வைத்துவிட்டு அவர்களை தீக்கிரையாக்கி விட்டால் தற்செயலாக நடந்தது என்று ஜனங்கள் நம்புவார்கள். கௌரவர்கள் பேரில் யாரும் பழி சொல்ல மாட்டார்கள் என்பது துரியோதனனுடைய திட்டம். அடுத்த தலைப்பு, பாண்டவர்கள் தப்பியது எப்படி? நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.